ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா, அமாவாசை அன்று என்ன செய்யக்கூடாது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஃப்யூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். அமாவாசை அப்படின்னதும் நம் நினைவுக்கு உடனடியாக வருவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய முன்னோர்களுக்கு அன்று உணவு பரிமாறி வழிபடுவோம், குலதெய்வத்தை வழிபடுவோம் என்பதுதான். ஆனால் அன்றைய நாளில் நம்ம செய்யக்கூடாத சில விஷயங்களும் இருக்குது. அமாவாசை அன்று தட்ப வெப்பநிலை பார்த்தீங்கன்னா அப்போ ஏற்றத்தாழ்வில் இருக்கும். அன்றைய நாள் நமக்கு ஏதேனும் அடிபட்டுச்சு அப்படின்னா அது விரைவில் ஆறாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதிக ரத்தம் வரும். இதனால் நம் மனதில் ஏதேனும் படபடப்பு கூட ஏற்படலாம். அதனால் அன்றைய நாள் நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டும். கடினமான வேலைகளை இந்த நாளில் நீங்கள் செய்யக்கூடாது. மனதை அமைதியாக வைத்திருக்கணும். முக்கிய முடிவுகளை இந்த நாளில் எடுக்காதீங்க. அன்றைய நாளில் நம்ம வீட்டில் கோலம் போடக்கூடாது. அமாவாசை நாளன்று முடிந்தால் அன்னதானம் செய்யுங்கள். இதனால் ஐஸ்வர்யம் பெருகும். திருஷ்டி போக்க உகந்த நாள் ஆகும். திருமணமான ஒரு பெண்ணிற்கு தாய் தந்தை இல்லை என்றாலும் கணவர் மற்றும் மாமனார் மாமியார் உள்ள போது அவர்கள் அமாவாசையை மேற்கொள்ளக்கூடாது. திருமணம் ஆகாத பெண்ணாக இருந்தாலும் அந்த அமாவாசையை வழிபடக்கூடாது. அந்த வீட்டில் ஆண் வாரிசு இருந்தால் அந்த விரதத்தை மேற்கொள்ள வேண்டும். கடன் வாங்கக்கூடாது. படையலை நீங்கள் அடுத்த வீட்டிலிருந்து கடன் வாங்கி வழிபடக்கூடாது. நீங்களும் கொடுக்கக்கூடாது. காகத்திற்கு முதலுணவு அளித்த பின் தான் நீங்கள் சாப்பிட வேண்டும். அன்றைய நாளில் முடி வெட்டவோ ஷேவிங் செய்யவோ கூடாது. நகம் வெட்டுதல் கூடாது. அசைவம் சாப்பிடக்கூடாது. வெளியில் சென்றும் அசைவம் சாப்பிடக்கூடாது. தீட்டு வீட்டிற்கு செல்லக்கூடாது. தர்ப்பணம் செய்யலாம். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
Thank you for watching.